Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், திராவிட இயக்க சிந்தனையாளர் வல்லம் பசீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஒரு அழைப்பு கொடுத்திருக்கிறார். அந்த அழைப்பு என்ன அடிப்படையில் கொடுத்திருக்கிறாங்கன்னா, மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு, மக்களவை தொகுதியிலெல்லாம் மறுசீரமைப்பு செய்ய போறாங்கன்னு இருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய வட இந்திய மாநிலங்களில் அவங்களுக்கான தொகுதிகள் வந்து அதிகரிக்கும், தென்னிந்திய மாநிலங்களில் குறையும். குறை குறிப்பாக பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர், ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேஷ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே அதிகரிக்குது. அவங்க நாற்பத்தி ரெண்டுனா நாற்பத்தி மூணு, முப்பத்தி மூணுனா முப்பத்தி அஞ்சுன்னு அதிகரிக்குது. இப்போ தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒம்போதுலேருந்து முப்பத்தி ஒன்றா குறையுது. ஆந்திராவில் எட்டு தொகுதி குறையுது, கேரளாவில் ஒம்பது தொகுதி குறையுது. கரெக்டாக தென்னிந்திய மாநிலங்கள் எல்லாமே தொகுதிகள் வந்து குறைய போகுது. இது மிகப்பெரிய தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்ட ஆபத்து என்ற அடிப்படையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளையும் நம்ம உடனடியாக களத்தில் இறங்கணும்னு முதலமைச்சர் ஒரு அறைகூவல் விடுத்திருக்கிறார் என்றே சொல்லணும். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதை என்ன அடிப்படையில் பாஜக கொண்டு வந்திருக்கோம், இது எப்படி போகும்னு பார்க்குறீங்க?
இல்ல, தென் மாநிலத்தை ஒடுக்க வேண்டும் என்பதை தவிர வேறு எந்த நோக்கமும் இந்த அறிவிப்பின் மூலமாக இல்லை என்பது யதார்த்தமான உண்மை. ஆனா அவர்கள் எவ்வளவு லாவகமாக அரசியலில் பயணப்படுகிறார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம் தான் இத்தகைய அறிவிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல குடும்ப கட்டுப்பாடு திட்டம் என்பது கொண்டு வரப்பட்டது. அது கட்டாயம் இல்லை என்று சொன்னாலும் விருப்பத்தின் அடிப்படையில் செய்து கொள்ளலாம். இது வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதற்கு அத்தியாவசியமாக இருக்கிறதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல கொண்டு வந்தாங்க. ஆனா அப்பெல்லாம் பெரிய அளவுல அது மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கப்படல. அந்த திட்டத்தை வந்து மக்களிடத்துல கொண்டு போய் சேர்ப்பதற்கு அரசும் எந்த விதமான முனைப்பும் காட்டல. நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் இதை செயல்படுத்துவதற்கான நடைமுறையே அரசு வழிவகுத்தது என்கிற அளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல ஒன்றிய அரசு எல்லா மாநிலங்களுக்கும் ஜிஓவே பாஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி குடும்ப கட்டுப்பாட்டை வந்து வலியுறுத்தி மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது இன்றியமையாத அளவுக்கு போய் கொண்டிருக்கிறது. அது வந்து ஒரு கட்டத்துக்கு மேல தடுத்து நிறுத்த வேண்டிய பெரும் கடமையோடும் ஒரு ஆபத்தை உணரக்கூடிய அளவிலும் இந்த அரசு செயல்படுகிறது என்பதெல்லாம் சொல்லி பெரிய கடிதத்தை எல்லாம் அன்றைக்கு ஒன்றிய அரசின் சார்பில் அனுப்பி வைத்தார்கள். அன்றிலிருந்து இன்று வரை நீங்க பாத்தீங்கன்னா மூன்று மாநிலங்கள்ல இது பின்பற்றப்படவே இல்லை என்கிற புள்ளி விவரத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு வெளியிட்ட ஒன்றிய அரசு சார்பில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படுவதற்கான மாதிரி கணக்கெடுப்பு ஒன்றை நடத்தி ஒரு அறிக்கையை தாக்கல் பண்றாங்க ஒன்றிய அரசுக்கு. அந்த அறிக்கையில என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அதாவது டிஎஃப்ஆர் என்று சொல்லப்படுகிற டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட் என்று வரையறுத்திருக்கிற அந்த குழந்தை பேருக்கான சதவீதம் இருக்கு இல்லையா, அது வந்து குழந்தை பிறப்பு விகிதம் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு ஒரு அளவுகோல் நிர்ணயிக்கிறாங்க. எவ்வளவு அளவுகோல் நிர்ணயிக்கிறாங்கன்னா ரெண்டு புள்ளி ஒன்னு ஆறு சதவீதமாகத்தான் குழந்தை பேறு சதவீதம் இருக்கணும் ஒரு மாநிலத்துல. அதை மீறி போகிற மாநிலங்கள் என்பது மக்கள் தொகை அதிகரிக்க உதவுகிற மாநிலங்களாக வகை செய்யப்படுது. அந்த மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கணும்னு கேட்பதுல நியாயம் இல்லை. ஏன்னா மக்கள் தொகையை குறைப்பதற்கு, மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதற்கு ஒன்றிய அரசுக்கு துணை நிற்காமல், ஒன்றிய அரசு கொடுத்திருக்கிற இந்த ஒரு செயல் வடிவத்தை செயல்படுத்தாமல் திட்டமிட்டு மக்கள் தொகையை பெருக்குவது என்பது ஒன்றிய நலனுக்கு எதிரானது, இந்திய நலனுக்கு எதிரானதுன்னு சொல்லி அறிவுறுத்தல்களை எல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ ரெண்டு புள்ளி ஒன்னு நாலு சதவீதமாக இருக்க வேண்டிய குழந்தை பிறப்பு இப்போ அண்மையில கொரோனாவுக்கு எடுக்க வேண்டிய, கொரோனா காலத்தில் எடுக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு தள்ளி போனது. அதற்கு முன்பாக ஒரு புள்ளி விவர கணக்கெடுப்பை ஒன்றிய அரசின் சார்புல எல்லா மாநிலங்கள்லயும் எடுக்கிறாங்க. என்ன மாதிரி எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, புதிதாக குழந்தை பிறந்திருக்கிற அந்த பிறப்பின் அடிப்படையில் புதிய குழந்தைகள் பிறந்ததனுடைய புள்ளி விவரங்களை கணக்கெடுத்து பார்க்கிற போது, அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல சொன்னாங்க இல்லையா, ரெண்டு புள்ளி ஒன்னு நாலு சதவீதமாகத்தான் குழந்தை பிறப்பு விகிதம் இருக்கணும்னு. உள்ளதுலயே லீஸ்ட்ல இருக்கிற மாநிலம் எதுன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டுல குழந்தை பிறப்பு விகிதம் என்பது ஒன்னு புள்ளி மூணு ரெண்டு சதவீதம் தான். அரசு நிர்ணயிச்சிருக்கிறது எவ்வளோ? ரெண்டு புள்ளி ஒன்னு நாலு. அப்ப அதை விட எத்தனை மடங்கு குறைவாக குழந்தை பிறப்பை நாம வச்சிருக்கிறோம் பாருங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நான் இளம் வயதுல இருக்கும்போது பெரிய பெரிய லாரி வரும். இப்பெல்லாம் அந்த லாரி வர்றது இல்லை, இப்பெல்லாம் டிப்பர் லாரி வந்துருச்சு. அந்த லாரியில எல்லாம் என்ன எழுதியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குடும்ப கட்டுப்பாட்டுக்கான அந்த ட்ரையாங்கிள முக்கோணத்தை திருப்பி போட்டது மாதிரி சிகப்பு வண்ணம் அடிச்சு நாம் இருவர் நமக்கு இருவர்னு எழுதியிருந்தாங்க. நான் இளம் வயதுல இருக்கும்போது பார்த்திருக்கேன். அதன் பிறகு என்ன மாத்துனாங்கன்னா, நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு மாத்துனாங்க. அப்போ தமிழ்நாடு அரசு எந்த அளவுக்கு முனைப்பு காட்டுது, இதை வந்து எத்தனை இடங்கள்ல கொண்டு போய் சேர்த்து கருத்தடை சாதனங்களை பயன்படுத்துறது பயன்படுத்துவதற்கான விழிப்புணர்வுகள். இன்னும் ஒருபடி மேல சொல்லணும்னு சொன்னா, திரைப்படங்கள்ல கூட நகைச்சுவை காட்சிகள் இடம்பெறதை நாம பார்த்திருக்கோம். பணம் காணா போயிடுச்சா, ஊருக்கு போறதுக்கு காசு இல்லையா, வாங்க உங்களுக்கு ஹார்லிக்ஸ் பாட்டில் அரிசி எல்லாம் கொடுக்குறோம்னு சொல்லி அழைச்சு கொண்டு போய் மருத்துவமனையில சேர்த்து ஒரு மணி நேரத்துல உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும்னு ஐநூறு ரூபாய் காசு கொடுப்பாங்க.
ஆமா.
உண்மையிலேயே இதெல்லாம் நடந்த கதைகள் சார். ஆனா பேருந்துக்கு பணத்தை தொலைத்து விட்டு வந்தவர்களிடத்துல நடந்ததான்னு தெரியாது.
ம்.
ஏஜென்ட்டுகள் மூலமாக ஆண்களை போய் அழைத்து வந்து அவர்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்து, குடும்ப கட்டுப்பாடு செய்து கொள்பவர்களுக்கு ஹார்லிக்ஸ் பாட்டிலு, அரிசி, அவர்களுக்கு தேவையான ஒரு மாதத்துக்கு தேவையான பருப்பு வகைகள், ஒரு மாதத்துக்கு தேவையான செலவு தொகையெல்லாம் கொடுத்து, ஏஜென்ட்டுகளுக்கும் தனிப்பட்ட முறையில பணம் செலுத்தி இந்த திட்டத்தை எவ்வளவு வேகமாக செயல்படுத்தி இருக்கிறாங்கிறதுக்காக சொல்ல வரேன். இதுல ரொம்ப முக்கியமா நீங்க பார்க்க வேண்டியது என்னன்னா, குடும்ப கட்டுப்பாடு செய்து கொள்கிற ஆண்களுக்கு ரேஷன் கடையில கொடுப்பதை போலவே அரிசி பத்து கிலோ கொடுப்பாங்க, பருப்பு மூன்று கிலோ கொடுப்பாங்க, ஹார்லிக்ஸ் பாட்டில் கொடுப்பாங்க, பழ வகைகள் கொடுப்பாங்க. ஐநூறு ரூபாய் பணம் கொடுத்திருக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு கடைசியாக. அதன் பிறகு எவ்வளவு உயர்த்தி இருக்கிறாங்கிறது எனக்கு தெரியல. ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்காங்க.
இது இன்னும் கண்டினியூ ஆகுது.
இந்த
இது இன்னும் கண்டினியூ ஆகுது.
ஆமா, கண்டினியூ ஆகுது. இதுல என்ன ரொம்ப முக்கியம்னா, இதெல்லாம் ஒன்றிய அரசிடமிருந்து ஒரு ரூபாய் கூட பெறாமல் மாநில அரசு செயல்படுத்துகிற திட்டம். அப்போ ஒரு மாநில அரசு எந்த அளவுக்கு ஒன்றிய அரசு சொல்லி இருப்பதை கவனமாக உள்வாங்கி இருந்தா இந்த அளவுக்கு நலத்திட்டங்களை போல அதை செயல்படுத்த முடியும். இப்ப ஒரு மருத்துவமனையில ஒருவருக்கு ஐநூறு ரூபாய் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒன்றிய அரசு அறிவிப்பு தான். ஆனா மாநில அரசு அதுக்குன்னு ஒரு நிதி ஒதுக்குது பாருங்க, அதுக்கென்று ஒரு பணியை செய்யறாங்க பாருங்க, அதுக்கென்று ஒரு திட்டத்தை வகுக்கிறாங்க பாருங்க. அப்போ இதனுடைய வீரியம் எந்த அளவுக்கு மோசமானதாக இருக்குங்கிறத கணக்கில் கொண்டு தமிழ்நாடு அரசு இதை செயல்படுத்தியது. இதே நிலைமை தான் கேரளாவுல, இதே நிலைமையில தான் ஆந்திரா, ஒருங்கிணைந்த ஆந்திரா, இப்பதானே தெலுங்கானா, ஒருங்கிணைந்த ஆந்திரா. இப்ப இதனுடைய விளைவு என்னவாயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு புள்ளி மூன்று சதவீதத்துல நாம இருக்கிறோமா, நம்மை விட ஒரு படி மேல இருக்கிறாங்க அந்த விஷயத்துல கேரளா. எப்படி இருக்கிறாங்கன்னா எண்ணிக்கையில கூடுதலா இருக்கிறாங்க. அரசு விகித்திருக்கிற விதித்திருக்கக்கூடிய ரெண்டு புள்ளி ஒண்ணு நாலு சதவீதத்துல அவங்க ஒண்ணு புள்ளி எட்டு சதவீதம் தான் இருக்காங்க. அப்ப அரசு சொல்லியிருக்கிற ஸ்கேலை விட அவங்களும் கம்மி தான். ஆனா பீகார்ல என்ன நிலைமைன்னு பாத்தீங்கன்னா, அரசு ஒண்ணு ரெண்டு புள்ளி ஒண்ணு நாலுன்னு சொல்லுது. ஆனா பீகார்ல மூணு புள்ளி ஒண்ணு ஒன்பது பிறப்பு விகிதம். அரசு சொல்லியிருக்கிறத விட எவ்வளவு கூடுதல் பாருங்க. அதுவாவது பரவாயில்ல. உத்தரப்பிரதேசத்துல எவ்வளவுடா பிறப்பு விகிதம்னு பார்த்தா நாலு புள்ளி மூணு நாலு. அரசு எவ்வளவு சொல்லியிருக்கு?
ஏப்பா,
ரெண்டு புள்ளி ஒண்ணு நாலு தான் சொல்லியிருக்கு. இப்ப இருநூறு
அப்ப ஆவரேஜே நாலு குழந்தை ஒரு வீட்டுல அசால்ட்டா நாலு குழந்தை அஞ்சு குழந்தை.
அஞ்சு குழந்தை சார், நாலு குழந்தை கணக்கே வராது, ஐந்து குழந்தைகள் கணக்கு வரும்.
அதான் அஞ்சு அஞ்சு குழந்தை. அப்ப ஏழு குழந்தை ஏழு குழந்தை இருக்கிறதுலாம் சாதாரணம்.
ஆமா ஆமா. இப்ப நீங்க அரசு சொல்லி இருக்கிறத கூட கருத்துல கொள்ளாம அதிகமாக குழந்தை பெற்றுக்கொண்டு குழந்தை பிறப்பு விகிதம் வந்து அரசு விதித்திருக்கக்கூடிய இலக்கை விட இருநூறு மடங்கு சார், ரெண்டு பங்கு ஜாஸ்தியாக நீங்க வந்து பிறப்பு விகிதம். இதுக்கெல்லாம் இன்னொரு முக்கியமான அரசியல் காரணம் ஒண்ணு இருக்கு, உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். மோகன் பகவத் மாதிரியான இந்துத்துவ தலைவர்கள் பல மேடைகள்ல பேசியிருக்காங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். இந்துக்கள் எல்லாம் பத்து குழந்தைங்க பெற்றுக்கணும், இந்துக்கள் எல்லாம் பத்து குழந்தைகள் பெற்றுக்கணும், முஸ்லீம்கள் எல்லாம் பாத்தீங்களா அஞ்சு குழந்தை பெற்றுக்கிறாங்க, நீங்க வந்து நம்முடைய இனத்தை பெருக்குவதற்கு நீங்க பத்து குழந்தை பெற்றுக்கணும்னு சொல்ற மேடை பேச்சுகள் இப்போதும் காணொலிகளாக கிடைக்கிறது.
ஆமா ஆமா.
அப்போ இதெல்லாம் திட்டமிட்டு இந்த அரசு எதை செயல்படுத்த வேண்டும் என்று நினைத்து இந்த மக்கள் தொகையை குறைக்க வேண்டும், மக்கள் தொகை விரிவாக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும் நினைக்குதோ அதையெல்லாம் ஒதுக்கி தள்ளி வச்சுட்டு நீ நிறைய குழந்தை பெற்றுக்கன்னு சொல்லி குழந்தைகள் பெற வைக்க செய்து அந்த குழந்தை பெற்றுக்கொள்வதில் கூட ஒரு வரைமுறையை பின்பற்றாமல் இன்றைக்கும் ஒரு எப்படி சொல்வது என்று சொன்னால் பிறப்பு விகிதத்தை கட்டுப்படுத்தவே முடியாத அளவுக்கான மாநிலங்களாக மாறிய மாநிலங்களுக்கு இப்ப ஜாக்பாட் அடிச்சிருக்கு. அப்போ நீங்க இதை எப்படி புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னு சொன்னா, ஒருவேளை நீங்க நாளைக்கு ஒன்றிய அரசு சொன்னா அதை செயல்படுத்தாதீங்க, நாளைக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வந்துருங்கிற மாதிரி நாம இதை புரிஞ்சுக்கிறதா, இல்ல நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய மாநிலங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கும்னு நினைக்கிறதா? இப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்த இந்த பின்பற்றுகிற முறையெல்லாம் நான் நெடிய வழிமுறைகளா சொல்லிக்கிட்டே வந்தேன்ல, இதெல்லாம் பின்பற்றாம இருந்திருந்தா இன்னைக்கு நம்முடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை வந்து ஏறக்குறைய பதினாறு கோடியை தாண்டி இருக்குமே, நமக்கு இன்னொரு இருபது தொகுதி கூடுதலாக கிடைச்சிருக்குமே, பீகார் போல நம்ம ஆயிருப்போமே, உத்தரப்பிரதேசம் போல நம்ம ஆயிருப்போமே. ஏன் நம்ம வளர்ச்சி நோக்கி ஓடணும்? ஏன் இந்த நாட்டினுடைய நலன் குறித்து நாம சிந்தித்தோம்? ஏன் இந்த அரசு வளர்ச்சி குறித்து மட்டுமே சிந்திக்கிற அரசாக? நான் ரெண்டு அரசையும் சொல்றேன், அதிமுக அரசு, திமுக அரசு, ரெண்டு அரசும் சேர்த்துதான். ஆனா இந்த அரசுகள் எல்லாம் ஏன் சிந்திக்கணும்? அப்போ நீங்க இது எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், நாம வளர்ச்சி நோக்கி சிந்திக்கிற போது இந்த வளர்ச்சியெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த மக்கள் தொகையை கணக்கில் வைத்துக் கொண்டு இவர்கள் இன்றைக்கு ஒரு ஒடுக்குமுறையை கையில் எடுத்திருக்கிறார். அதுல ரொம்ப பெரிய கொடுமை என்னன்னா சார், நாளைக்கு ஒன்றிய அரசை தீர்மானிக்க போறதே மூணு மாநிலங்களாகத்தான் இருக்கும். ஒண்ணு உத்தரப்பிரதேசம், எவ்வளவுடான்னு கேட்டா எண்பதிலிருந்து நூத்தி நாற்பத்தி மூணுக்கு போறான். ஒரே ஸ்லாட்.
ஆமா.
எண்பதிலிருந்து நீ ஒரு நூறு உயர்த்தினா பரவாயில்ல, தொண்ணூறு உயர்த்தினா பரவாயில்ல, ஒரே அடியா எண்பதிலிருந்து நூத்தி நாற்பத்தி. இப்ப புரியுதா நான் சொன்ன அந்த இருநூறு விழுக்காடு கூடுதலாக குழந்தை பேறு நடந்திருக்குதுங்கிறது. அடுத்து பீகார், பீகார் எவ்வளவுடான்னு கேட்டா அவங்களுக்கும் இருநூறு பர்சன்ட் கூடுதல், நாற்பது தொகுதியிலிருந்து எழுபத்தி ஒன்பது தொகுதிக்கு போறாங்க சார். அடுத்து மத்திய பிரதேசம், மத்திய பிரதேசத்துக்கு என்னன்னா இருபத்தி ஒன்பது தொகுதியிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு தொகுதிக்கு போறாங்க. இப்ப நீங்க கணக்கு பண்ணுங்க, நூத்தி நாற்பத்தி மூணு உத்தரப்பிரதேசம், எழுபத்தி ஒன்பது பீகார், மத்திய பிரதேசம் ஐம்பத்தி ரெண்டு. இந்த மூன்று மாநிலங்களும் சேர்ந்தா ஒன்றிய அரசு தீர்மானிச்சிருவாங்களே. நாம வேண்டாம்னு வாக்களிச்சாலே இப்ப என்ன நிலைமை? வடக்கிலிருந்து பெறக்கூடிய வாக்குகளை பெற்றுக்கொண்டு modi நம்மை அதிகாரம் செய்கிறார். modi யை நாம வேணாம்னு சொல்லி தென்னிந்தியாவுல திருப்பி அனுப்பிச்சா வட இந்தியாவில் கிடைத்த வாக்குகளை வைத்து நம்ம நம்மை அதிகாரத்தை நோக்கி நகர்ந்து விட்டு நம்மை ஆட்டி படைக்கிற வேலையை செய்கிறார்கள். இப்ப வேற எந்த மாநிலத்தினுடைய தயவும் உங்களுக்கு தேவையில்லை. மகாராஷ்டிரம் தேவையில்லை, ஒரிசா தேவையில்லை, தமிழ்நாடு தேவையில்லை. நீங்க எந்த மாநிலத்தையும் கன்சிடர் பண்ணவே தேவையில்லை. இந்த மூணு மாநிலத்தை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி நீங்க தேர்தல் வேலை செய்தா போதும், இந்த நாட்டினுடைய பிரதமராக ஒருவர் வந்து விட முடியும்னு சொன்னா இது ஜனநாயகம் தானா? அல்லது ஜனநாயகத்தை காலில் போட்டு மிதிக்க? அதனாலதான் முதலமைச்சர் இன்றைக்கு காலையில் எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது முதலமைச்சருடைய அறிவிப்பு. அவர் என்ன சொல்லி கூப்பிட்டாருன்னா, இது வந்து நம் தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருக்கிற கத்தி என்று அவர் சொல்றதோடு நிறுத்தி இருந்தால் பரவாயில்லை. அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுகிறோம் என்று சொல்லி இருந்தால் பரவாயில்லை. எத்தனையோ பிரச்சனைகளில் அவர் துணை முதலமைச்சராக இருக்கிற போது அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். அவர் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். ஆனால் முதல் முறையாக ஒரு முதலமைச்சர் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட அத்தனை கட்சிகளையும் அழைக்கிறேன் வாருங்கள் என்று இன்றைக்கு அழைத்திருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, லெட்டர் பேடு கட்சி நடத்தினாலும் பரவாயில்ல, நீயும் ஒரு பலம் தான், நீயும் சேர்ந்து தான் இந்த பிரச்சனையில குரல் கொடுக்கணும், உனக்கும் அதிகாரம் வேண்டும் என்று சொன்னால், உனக்கும் இடம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், நீ இந்த பிரச்சனைக்கு எதிராக களத்துல நில்லு, அந்த களத்தை நாங்கள் அமைக்கிறோம் என்று சொல்லி அழைத்திருக்கிறார்ல. பொறுப்புணர்ந்து முதலமைச்சர் செயல்பட்டிருக்கிறார். இனி யார் யாரெல்லாம் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்று தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக குரல் எழுப்ப போகிறார்கள்ங்கிறத வச்சுதான் தமிழ்நாட்டினுடைய நலனில் உண்மையிலேயே அக்கறை கொண்டவர்கள் யார், அக்கறை இல்லாமல் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை, நாம் ஒட்டுண்ணிகள் போல இருந்து விடலாம் என்று கருத போகிறவர்கள் யார் என்பதை இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு பிறகு நாடு தெரிந்து கொள்ளும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ம். இப்ப இது தமிழர்களை வஞ்சிக்கின்ற ஒரு முடிவு அப்படிங்கிற உணர்வுடையவர்கள் அனைவரும் கலந்துக்குவாங்க அப்படி பாக்குறீங்க.
ஆமா, நூறு விழுக்காடு அப்படித்தான் சார். ஏன்னா நான் வந்து இந்த இந்த விஷயத்தை ஸ்டாட்டிஸ்டிக்ஸா எடுத்து பாக்குறேன்.
ம்.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குழந்தை பிறப்பு விகிதம் இருக்குல்ல, இதுல வந்து ரொம்ப முக்கியமா பேசப்படாத ஒரு செய்தி ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலக நிலப்பரப்புல இந்தியா வந்து ரெண்டு புள்ளி நாலு விழுக்காடு தான். ஒட்டுமொத்த உலக நிலப்பரப்பு இருக்குல்ல, அதுல ரெண்டு புள்ளி நாலு விழுக்காடு தான். ஆனா மக்கள் தொகையில பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய அளவு எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா பதினேழு புள்ளி ஐந்து விழுக்காடு. அப்ப இந்தியாவுக்கு கிடைத்திருக்கிற அத்தனை அதிகாரங்களும் அந்த பதினேழு புள்ளி ஐந்து விழுக்காடை வச்சு கொடுத்திருக்கிறாங்களா, அல்ல ரெண்டு புள்ளி நாலு விழுக்காடை வச்சு கொடுத்திருக்கிறாங்களா? எதுவுமே கிடையாது. அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நீங்க எப்படி உருவாக்கி இருக்கிறீங்க, உங்களுடைய அதிகாரம் எந்த அளவுக்கு செல்லுபடியாகிறது, நீங்கள் எந்த அளவுக்கு திறம்பட அதிகாரத்தை நகர்த்துறீங்க, இதை வச்சுதானே இந்தியாவுக்கு வல்லரசு, இந்தியா செய்திருக்கிற சாதனை, இந்தியாவுக்கு உலக நாடுகள்ல கிடைக்கிற அங்கீகாரம். அப்போ இந்தியாவுக்கு அப்படிப்பட்ட அங்கீகாரமே வந்து இந்தியாவோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வச்சுதான் கிடைக்கும்னு சொன்னா, தமிழ்நாட்டுக்கு மட்டும், கேரளாவுக்கு மட்டும், ஆந்திராவுக்கு மட்டும் நீங்க வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பை வச்சு நடத்தணும்னு சொல்லிட்டா, இன்னைக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்புல சீனா தான் முதலிடத்துல இருக்கு. அப்ப சீனாவுக்கு தானே எல்லா அதிகாரமும் கிடைச்சிருக்கணும்.
ஆமா.
அமெரிக்கா கையில வச்சிருக்குது அதிகாரத்தை. நீங்க இப்ப உலக நாடுகள்லயே இப்படித்தானே பிரச்சனைகளை அணுக வேண்டியிருக்கு. அப்ப இந்தியாவுக்கு மட்டும் அது எப்படி பொருந்தும்னு கேட்டா உடனே இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு அவங்க சொல்லிடுவாங்க. நான் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கணக்கெடுப்புக்காகத்தான் சொன்னேன், ஒரு புள்ளி விவரங்களின் அடிப்படையில் பேச வேண்டும் என்பதற்காகத்தான் இதை சொன்னேன். இப்போ நீங்க ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டைத்தான் பெரிய அளவுல நசுக்கிற வேலையை செய்றீங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல உங்களுக்கு நாற்பது தொகுதி புதுச்சேரியை சேர்த்து நீங்க முப்பத்தி ஒன்பதுனே கணக்குல வச்சுக்கோங்களேன், முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது படுதோல்வியை தழுவுறீங்க. இப்ப இந்த மாநிலத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை குறைச்சிட்டா இயல்பாகவே என்ன ஆகி போயிடுதுன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு முப்பத்தி ஒன்பது என்பது முப்பத்தி ஒன்றாக மாறிவிடுகிறது.
கேரளால இப்பதான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரே ஒரு சீட்டை நீங்க ஜெயிச்சிருக்கிறீங்க. அங்கேயும் நீங்க என்ன பண்ணிடுறீங்கன்னா இருபதுன்றத பன்னெண்டா குறைச்சிடுறீங்க. இப்ப ஒட்டுமொத்தமா இங்க குறைச்சது கூட பிரச்சனை இல்லை.
ஆமா.
இங்க குறைச்சது கூட ஒன்றிய அரசு அமைப்பதற்கு பெரிய அளவுல லாபி பண்ண முடியாது, ஒன்றிய அரசை எந்த விதத்திலும் அழுத்தம் கொடுக்க முடியாது அப்படின்னு நாம எடுத்துக்கிட்டாலும், ஒன்றிய அரசை அமைப்பதற்கு ஒரு மூன்று மாநிலமே போதுமானதாக இருக்கும்னா ஏனைய மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவம் எதுக்குங்கிற கேள்வி இருக்குல்ல. இது ஜனநாயகத்துக்கு விடுக்கப்பட்டிருக்கிற சவால் என்றுதானே புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் முதலமைச்சர் எல்லோரையும் வாருங்கள் என்று அழைக்கிறார். முதலமைச்சருக்கு இப்ப இந்த அவசியமே கிடையாது சார்.
ம்.
அவருக்கு எப்படி இருந்தாலும் முப்பத்தி ஒரு எம்பி கிடைக்க போறாங்க. முப்பத்தி ஒன்பது எம்பி இருந்த இடத்துல முப்பத்தி ஒரு எம்பி கிடைச்சிட்டா என்ன குறைஞ்சிட போகுதுன்னு நினைக்கிறீங்க? எட்டு எம்பி என்ன செஞ்சிருவாங்க? எட்டு எம்பி குறைஞ்சதுனால என்ன நஷ்டம்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் இங்க பிரச்சனை. மாறாக இந்தியா ஒன்றிய முழுமைக்கும் ஒரு மூணு மாநிலம் மட்டுமே பிரதிநிதித்துவத்தை முடிவு செய்யும் என்று சொன்னால் இது ஜனநாயகம் தானா? ஏனைய மாநிலங்களுக்கு இந்த நாட்டில் சம உரிமை கிடைக்குமா, சம பங்கு கிடைக்குமாங்கிற கேள்வி இருக்குல்ல. இது இந்திய துணை கண்டத்துக்கே முதல் அறைகூவலை தமிழ்நாட்டிலிருந்து விடுத்திருக்கிறார் முதலமைச்சர் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ம். இப்ப இந்திய துணைக்கண்டத்தில் பிற மாநில மக்கள் இருப்பதற்கு என்ன ஒரு அர்த்தம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பி இருக்குல்ல. நாங்க மூணு பேர் மட்டும் தான் இந்தியா, நீங்கெல்லாம் இருங்கங்கிற மாதிரி ஒரு பிரிவினைவாத போக்கு மாதிரி ஒருமைப்பாட்டுக்கு சீர்குலைக்கும் விதமான இருக்கு உங்களுடைய செயல்பாடுகள்லாம். எல்லாரையும் உள்ளடக்காம எல்லாரையும் வெளியே தள்ளக்கூடிய ஒரு போக்காக இருக்கிறது. இப்ப இந்த விஷயத்துல வந்து தமிழ்நாடு கொதித்தெழுந்திருக்கிறது, முதலமைச்சர் ஆர்ப்பரித்திருக்கிறார், அறைகூவல் விடுத்திருக்கிறார். சரி, இதுல கர்நாடகாவும் பாதிக்க போகுது, பாஜக கூட்டணி கட்சி ஆளுகின்ற ஆந்திராவும் பாதிக்க போகுது. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சீட்டு தெற்கே கேரளாவில் தொடங்கி இருக்கக்கூடிய சுரேஷ் கோபி மற்றும் வெற்றி பெற்றக்கூடிய கேரளாவும் பாதிக்கப்படுகிறது. பிற மாநில முதலமைச்சர்கள், கட்சிகள் இதை எப்படி சார் பார்க்குறாங்க? அவங்க ஒரு ஒரு இந்தியா கூட்டணிங்கிற முறையிலேயோ தென்னிந்தியாங்கிற அடிப்படையிலேயோ ஒரு ஒருங்கிணைவு நடைபெறுமா?
இப்ப அதுல நீங்க பாத்தீங்கன்னா கர்நாடகாவுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. இருபத்தி எட்டுங்கிறது இருபத்தி ஆறாயிருக்கு, ரெண்டு தான் குறையுது, இருபத்தி ஆறுன்றது.
ம். ம்.
அப்ப அங்க காங்கிரஸ் வந்து இந்த ரெண்டு பிரதிநிதித்துவத்துக்காக பெரிய அளவுல போராடுவாங்களான்னா நிச்சயமா போராட மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
அந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு முக்கியத்துவமோ இல்ல இதுல வந்து பெரிய அடக்குமுறை கையாளப்பட்டதாகவோ அப்படியே கருதிட்டா மட்டும் காங்கிரஸ் என்ன பெரிய சண்டமாருதம் செய்திருவாங்களான்னு நீங்க கேட்கலாம்.
ம்.
அதுவும் இல்லை. அதே நேரத்துல இப்ப அதிகாரத்தை கையில வச்சிருக்கிற நேரத்துல எதுவும் சங்கடங்களுக்கு ஆட்பட்டு விடக்கூடாது என்று கர்நாடகாவுல பெரிய விஷயமாக இதை பேச மாட்டாங்க. ஆனா இடதுசாரிகளுக்கு ஒரு மிகப்பெரிய சவால் இருக்கு.
ம்.
இடதுசாரிகள் இன்றைக்கு தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை நாடாளுமன்ற
மேற்கு மே மேற்கு வங்கமும் பாதிக்குதுல? மேற்கு வங்கமும் ரெண்டு.
மேற்கு மேற்கு வங்கம் மேற்கு வங்கமும் பாதிக்கப்படுது. அதுல ரொம்ப குறிப்பா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேற்கு வங்கத்தை கூட நீங்க விட்டுருங்க. மேற்கு வங்க விவகாரத்துல கூட நாம பெரிய அளவுல இடதுசாரிகளினுடைய பங்களிப்பு தேவையில்லைன்னு தான் கருதுறேன் நான். ஏன்னா அதற்குண்டான வேலை எல்லாவற்றையும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி செஞ்சிடும், மம்தா செஞ்சிருவாங்கன்னு நான் உறுதியா நம்புறேன்.
ஆனா நீங்க இப்ப என்ன விவகாரம்னு கேட்டீங்கன்னா, மிகப்பெரிய நம்பிக்கையை தருகிற ஒரு மாநிலம் மேற்கு வங்கத்துல கூட அரசியல் சூழல்கள் வந்து மாறிடுச்சு சார். இப்போ இப்ப வந்து பாஜகவினுடைய கை ஓங்கி கொண்டிருக்கிறது. அங்கேயும் கொஞ்சம் கொஞ்சமாக செல்வாக்கு இழந்து கொண்டிருக்கிறார்கள் இடதுசாரிகள். குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செல்வாக்கு மேற்கு வங்கத்துல குறையுது. பழைய மாதிரியான சூழல்ல இப்ப இல்ல. ஆனா கேரளாவுல அப்படி இல்ல. இப்ப கேரளாவுல ஒரு மிகப்பெரிய பின்னடைவு, எட்டு சீட்டு வந்து கேரளாவுல பின்னடைவு சந்திக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த எட்டு சீட்டுமே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய சீட்டு தான். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு முகத்தை தந்தது இருக்குல்ல, அந்த முகம் தந்த எல்லாவற்றையும் இப்போது சிதைத்து முகமற்றவர்களாக மாற்றுகிற வேலையை செஞ்சிருக்காங்க. எனவே கேரளாவில் மிகப்பெரிய அளவில் கொந்தளிப்பு சூழல் உருவாகும்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அடுத்து இப்ப தெலுங்கானாவுல இதை பெரிய பிரச்சனையாக ரேவந்த் எடுத்துருவாருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா கேரளாவுல, ஆந்திராவுல மிக முக்கியமாக பாதிக்கப்பட போறது தெலுங்கானா தான். ஆந்திராவுல சந்திரபாபு நாயுடு இதை பேசாம இருந்தால் அவருக்கு உண்மையிலேயே சிக்கல் வந்துடும். அவருக்கு வந்து தேசிய அரசியல்ல ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ண முடியுங்கிற சுச்சுவேஷன் இருக்கிற வரைக்கும் தான் அவருக்கான அரசியல் ஆந்திர மாநிலத்துல எடுபடும். இல்லைன்னு சொன்னா அவருக்கான அரசியல் ஆந்திர மாநிலத்துல எடுபடவே எடுபடாது. இல்லைன்னா கொள்ளைப்புற வழியாக வேறு சில வேலைகளை செய்வாங்க. இதெல்லாம் சந்திரபாபு நாயுடு உணர்ந்திருப்பார். இப்ப இந்த மூன்று மாநிலங்கள் ஒன்றிணைந்து கரம் கோர்த்து நிற்கும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏன்னா கூட்டணியில இருக்கிறதுனால சந்திரபாபுவும் பெரிய அளவுல எதிர்வினை ஆற்றிடுவாரா, இல்ல வேறு மாதிரியாக இந்த வக்பு சீர்திருத்த சட்டத்துக்கு இருந்ததை போல ஒரு சூழலை கையில எடுப்பாராங்கிறது தெரியாது. ஆனால் கேரளா, தெலுங்கானா, தமிழ்நாடு இந்த மூன்று மாநிலங்களும் ஒன்று சேர்ந்து இந்த விஷயத்தில் குரல் கொடுப்பார்கள். குரல் கொடுப்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலிருந்து ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை ஒன்றிய அரசு சந்திக்க நேரிடும் இனி வரும் காலங்களில் என்றுதான் நான் புரிந்து கொள்றேன்.
ம். வட இந்தியாவில் உள்ள காங்கிரஸார் இதை எப்படி பார்ப்பாங்க? காங்கிரஸ் கட்சி
எங்க இருந்து வந்தாலும் ஒண்ணுதானே அப்படின்னு பார்ப்பாங்க. ஆக்சுவலா இதுல ஒரு உண்மையான செய்தியை நம்ம பேச வேண்டியிருக்கு. பீகார்ல காங்கிரஸோட நிலைமை என்ன இன்னைக்கு? பீகார்ல காங்கிரஸோடைய நிலைமை கழுத தெரிந்து கட்டணமான கதை தான். இப்ப பீகார்ல வந்து நாற்பது சீட்டை வந்து எழுபத்தி ஒன்பது சீட்டா உயர்த்திட்டாங்க. அப்ப அதனால உண்மையிலேயே காங்கிரஸுக்கு ஏதாவது நன்மையான்னு கேட்டா ஒரு நன்மையும் கிடையாது. அந்த முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் கூடுதலா கிடைச்சிருக்கு இல்லையா? இப்போ இந்த முப்பத்தி ஒன்பது தொகுதிகள்ல காங்கிரஸ் எத்தனை இடம் வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்க? பீகார்ல ஒரு இடத்துல கூட வெற்றி பெறாது. இப்ப முப்பத்தி ஒன்பது கூடுதலாகுது. நியாயமா காங்கிரஸ் இப்படித்தான் இந்த பிரச்சனையை அணுகணும். உத்தரப்பிரதேசத்துல காங்கிரஸ் என்ன செய்யும்னு நீங்க நினைக்கிறீங்க? எண்பது நூத்தி நாற்பத்தி மூணு ஆச்சு இல்ல. எண்பதுல நீங்க வந்து அகிலேஷ கையில பிடிச்சிக்கிட்டு தேர்தல் வெற்றியை ஈட்டுவதற்கே படாத பாடுபட்டுட்டீங்க நாடாளுமன்ற தேர்தல்ல. இப்ப அகிலேஷ் உங்களோடு நிரந்தரமா இருப்பாராங்கிறதுக்கு உத்தரவாதமும் கிடையாது. நாளைக்கு எப்போது வேண்டுமானாலும் அரசியல் சூழல் மாறலாம். அப்ப நூத்தி நாற்பத்தி மூணுல நீங்க எவ்வளவு பெரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கு, எவ்வளவு பெரிய ஃபீல்டு ஒர்க்குக்கு நீங்க தயாராக வேண்டியிருக்கு, அதுக்கு உங்கள்கிட்ட தயாரான ஒரு தேர்தல் ப்ராக்ரஸ் இருக்கா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. ஆனா இப்ப இதெல்லாம் கூடுதலாகிறது பாஜகவுக்கு பலன் தரும். காங்கிரஸ்காரங்க அப்படி யோசிக்க மாட்டாங்க. என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம என்ன தமிழ்நாட்டில இருந்து ஒன்பது சீட்டு வாங்கிட்டு வரதுக்கு இங்க நூத்தி நாற்பத்தி மூணுல நம்ம ஐம்பது சீட்டு ஜெயிச்சிடலாமேன்னு நினைப்பாங்க. அது தேர்தல் முடிவுல தான் தெரிய வரும் என்னன்றது.
ம்.
நீங்க கால்குலேஷனை வந்து தேர்தலுக்கு முன்பாக பண்ணணும், தேர்தலுக்கு பின்பாக செய்யக்கூடாது. அதுதான் ஒரு அரசியல் கட்சிக்கு அழகா இருக்கும். எனவே காங்கிரஸ் கட்சி இந்த விவகாரத்தில் இப்போது மெத்தனமாக இருப்பார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் ஆகி தேர்தலெல்லாம் சந்திச்ச பிறகு நாலாவது முறையா modi அதிகாரத்துக்கு வர மாதிரியான ஒரு சூழல் வரும்போதுதான் காங்கிரஸ்காரனுக்கு இப்போ இருக்கிற பிரச்சனையை நம்ம அன்னைக்கே பேசாம விட்டோமே, இனிமே என்ன செய்ய முடியும்னு வாயில வயிற்றுல அடிச்சுக்கிட்டு அழ வேண்டிய கட்டாயம் வந்துடும். ஆனா நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன், நீங்க கேரளாவுல இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த இருபதுல பன்னெண்டு ஆக்குறாங்கல்ல, அந்த எட்டுல நாலு ஜெயிக்க முடியும் சார் காங்கிரஸ். காங்கிரஸோட நாலு சீட்டு அதுல பறி போகுது. அதே மாதிரி நீங்க தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்னு ஆச்சு இல்ல, எட்டு இருக்கு இல்லையா, அந்த எட்டுல நாலு காங்கிரஸ் ஜெயிக்கக்கூடிய தொகுதி. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல அவர்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை தமிழ்நாட்டுல எப்பவுமே காங்கிரஸுக்கு கொடுத்துருக்கோம். இன்றைக்கு இருக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போன எலெக்ஷன்ல காங்கிரஸ் கட்சிக்கு முகமே இல்லாதப்ப தமிழ்நாட்டில இருந்து காங்கிரஸுக்கு முகம் கொடுத்தோம் நாம. அந்த மாதிரியான தேர்தல் வெற்றிகளை தமிழ்நாட்டில இருந்து அவங்க பெற முடிஞ்சிச்சு. அப்போ இதை வெறும் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய எண்ணிக்கை என்கிற அடிப்படையில் தான் காங்கிரஸ் அணுகுவார்கள். ஆனால் அது காங்கிரசுக்கு பின்னடைவு. தென்னிந்தியா தேய்ந்தால் காங்கிரசும் தேயும் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய அரசியல் யதார்த்தம்.
இப்ப நீங்க பவர் பாலிடிக்ஸ் அடிப்படையிலிருந்து காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்டுகளை பத்தி பேசுறீங்க. நான் வந்து ஒரு அறத்தின் அடிப்படையிலும் கொள்கையின் அடிப்படையிலும், இன்னும் சொல்ல போனா இப்ப தமிழ்நாடு முன்னிறுத்துகிற திராவிட இயக்க ஐடியாலஜி அடிப்படையிலிருந்து இதை நான் கேட்கிறேன். ஒரு தேசிய இனம் பாதிக்கப்படுது இல்லையா? தமிழர் என்கின்ற தேசிய இனம் பாதிக்கப்படுது, மலையாளி என்கின்ற தேசிய இனம் பாதிக்கப்படுது, தெலுங்கர் என்ற தேசிய இனம் பாதிக்கப்படுது தெலுங்கானாவில். அப்ப இது அடிப்படையில் அந்த அடிப்படையில் அல்லவா கட்சிகள் முதல்ல நிக்கணும். தங்களுக்கு எத்தனை எம்பி சீட்டு கூடுது குறையுதுங்கிறது ஒரு ஓட்டு அரசியல் கட்சி கணக்கு பார்க்கட்டும், அதன் அடிப்படையிலே அவர்களுக்கு பின்னடைவு தான். ஆனா அதையெல்லாம் தாண்டி இது என்னப்பா இந்திக்காரன் வடக்கு வாழ்றான் தெற்கு தேயிறான்னு அன்னைக்கு அவர் அண்ணா சொன்னாரு. இன்னைக்கு அதே மாதிரி வடக்கே வாழ்ந்தா போதும் தெற்கே செத்தா எனக்கு என்னங்கிற மாதிரி போகக்கூடிய நிலை இருக்கேங்கிற அந்த அறம் சார்ந்த அல்லவா இன்னைக்கு தேசிய கட்சிகளான காங்கிரசும் இடதுசாரிகளும் தேசிய அளவில் எதிர்க்கணும். இப்ப தமிழ்நாட்டுல முதலமைச்சர் கூப்பிட்டா அவங்க வந்துருவாங்கங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. எனக்கு தெரிஞ்சு செல்வ பெருந்தகையும் ஐயா தோழர் பே சண்முகமோ முத்தரசன் தோழர்களோ அப்படியே அதே கருத்தை வலியுறுத்தி modi பாசிச அரசுன்னு சொல்லி முழக்கப்பட போறாங்க. நான் கேட்பது இந்தியாங்கிற அமைப்புக்குள்ளதானே நம்ம இருக்கிறோம். அப்ப அங்க இருக்க காங்கிரஸ் என்ன பண்ணுது, ஆம் ஆத்மி என்ன பண்ணுதுங்கிற கேள்வி வருது இல்ல. அப்ப இங்க இந்தியா முழுக்க ஒரே மாதிரி சிந்திக்கக்கூடிய ஆட்களே கிடையாதா? அதான் கேட்கிறேன் நான். இந்தியா முழுக்க நான் இந்தியர்கள்னு சிந்திக்கக்கூடியவங்க யாருமே இல்லையா?
இல்ல, நீங்க சுதந்திர இந்தியாவுக்கு பிறகான அரசியல் இருக்குல்ல, அந்த அரசியல்ல எப்போதெல்லாம் இனக்குழுக்கள் ஒடுக்கப்படுகிறார்களோ, எப்போதெல்லாம் ஒரு பகுதியை குறிவைத்து தாக்குதல்கள் நடைபெறுதோ, அப்போதெல்லாம் சண்டமாருதம் செய்கிற, அதற்கு ஒரு புரட்சியை கையில் ஏந்தி கொண்டு அந்த புரட்சியை மூலமாக அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுகிற வேலையை யாரு செய்திருக்கிறான்னு கேட்டீங்கன்னா, அந்த பகுதியில் கட்டமைப்பை வலுவாக வைத்திருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகள் தான் செஞ்சிருக்காங்க.
ம்.
தேசிய அரசியல்ல அப்படி ஒரு பார்வையே இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. எந்த கட்சிக்கும் இல்லை. நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஏன் காங்கிரஸ்க்கெல்லாம் போறீங்க? நீங்க ஏன் பாஜகவுக்கெல்லாம் போறீங்க? அவங்களெல்லாம் விட்டுருவோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு முதல்ல இருக்கா சார் அப்படி ஒரு கருத்து? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அப்படி நினைக்குதா முதல்ல? ஒரு இனக்குழுவினுடைய பிரச்சனையை நாம் இப்படித்தான் அணுக வேண்டும், பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம்தான் நிற்க வேண்டும்னு நினைக்கிறாங்களா? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். இடஒதுக்கீடு என்பது இன்றைக்கு இந்த நாட்டில் இன்றியமையாததாக மாறிடுச்சா இல்லையா? இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லோரையும் உயர்த்துவதற்கு ஏதோ ஒரு வகையில் இடஒதுக்கீடு பயன்பட்டிருக்குல்ல சார். அந்த இடஒதுக்கீட்டுல தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் மட்டும் பாதிச்சிருந்தா கூட நீங்க வேற ஒரு அரசியலை பாக்குறீங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஆனா நீங்க இங்க பிற்படுத்தப்பட்டவர்களும் பாதிக்கப்படுறாங்க. பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலுக்குள்ள யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா, இவங்க யாருக்கான அரசியலை மேல்தட்டு அரசியலாக நினைச்சு மார்க்சிஸ்ட் போன்ற இயக்கங்கள் செய்யறாங்களோ அவங்க எல்லாம் செய்யறாங்க. அப்படி இருக்கிற நேரத்துல கூட எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் ஒரு பிரச்சனை வரும்போது யார் பக்கம் சார் நின்றுச்சு மார்க்சிஸ்ட்? யார் பக்கம் நீங்க நின்று இருக்கணும் நியாயமாக? உங்களுடைய பார்வை எப்படிப்பட்டதா? நீங்க ஏன் நான் இந்த பிரச்சனையை குறிப்பா சொல்றேன்னா, கம்யூனிஸ்டுகள் என்று நீங்கள் உங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு கம்யூனிஸ்டுகள் என்றால் யாரென்றே தெரியாத இடத்தில் போய் நீங்கள் நின்றீர்கள். எவ்வளவு பெரிய பின்னடைவு பாருங்க இது நாட்டுக்கு. இப்படித்தான் ஒவ்வொரு தேசிய கட்சியும் தங்களுடைய அணுகுமுறையை வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய பார்வை என்பது எப்போதும் ஒரு பகுதி சார்ந்ததாகவோ ஒரு பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்ந்ததாகவோ இருக்கக்கூடாது. அப்படி இருக்கவும் அவர்கள் விரும்புவதே இல்லை. எப்போதும் நாம் மட்டுமே தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்னொன்னு தெரியுமா, நாம பேசுகிற மாநில சுயாட்சி குரல் இருக்குல்ல, இன்றைக்கு முதலமைச்சர் அழைப்பு கொடுக்கிறார்ல, இது பாதிக்கப்பட்ட தென் மாநிலத்துக்கு மட்டும்தான் பொருந்துமா என்ன? இல்ல. மாறாக யாருக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுதோ அவர்கள் எல்லோருக்கும் ஒரு துவக்க புள்ளியை முதலமைச்சர் இங்கிருந்து துவங்குகிறார். அப்படித்தான் நாம புரிஞ்சுக்கணும் அதை. இந்த குரல் நமக்கான குரல் மட்டும் இல்ல சார். வெறுமனே தமிழ்நாடு என்று சொல்லிவிட்டு அவர் போயிருக்கலாமே. அவர் வார்த்தையை ரொம்ப அழகா கையாண்டிருக்கிறார். தென்னிந்தியாவினுடைய தலைக்கு மேல் கத்தி தொங்குகிறதுன்னு சொல்றாரு. ஏன் தமிழ்நாடு தலைக்கு மேல் கத்தி தொங்குகிறதுன்னு அவர் பிரச்சனையை அவர் காப்பாத்திட்டு போயிடலாம்ல. இந்த தேசிய கட்சிக்காரங்களுக்கு இருக்குல்ல அந்த அந்த பார்வை, அந்த பார்வை ஏன் நமக்கு இல்ல? தமிழ்நாடு என்று நமக்கு ஏன் அந்த பார்வை வரல? நாம ஏன் தென்னிந்தியான்னு பேசணும்? தென்னிந்தியா பாதிக்கப்பட்டா நாம ஏன் வெகுண்டலணும்? இயல்பாகவே அந்த சித்தாந்தம் அப்படிப்பட்ட சித்தாந்தம். தனக்காக பேசுகிற சித்தாந்தமாக அந்த சித்தாந்தம் எப்போதும் இருந்ததில்லை. மாறாக பாதிக்கப்பட்டவனுக்காக பேசுகிற சித்தாந்தமாக இருக்கிற காரணத்தால் நமக்கு அந்த புரிதலும் நமக்கு அந்த பார்வையும் இருக்கு. நான் என்ன கேட்கிறேன்னா சார், நீங்க ரொம்ப டீப்பா அனலைஸ் பண்ணி பாருங்களேன். மணிப்பூருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சார் உறவு?
மணிப்பூருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன உறவு சொல்லுங்க? அண்டை மாநிலமா? பெண் கொடுத்து பெண் எடுத்திருக்கிறோமா? இங்க இருக்கிற தொழிலதிபர்கள் போய் அங்க ஏதாவது தொழில் பண்ணிட்டாங்களா? இல்ல வேறு வகையில ஏதாவது நமக்கு அவருக்கு உறவு இருக்கா? தமிழ்நாடு கொந்தளித்ததை போல மணிப்பூர் விவகாரத்தில் வேறு ஒரு மாநிலம் கொந்தளித்ததான்னு நீங்க சொல்லுங்க.
ஆமா.
நீங்க சொல்லுங்க, வேறு ஒரு மாநிலம் கொந்தளிச்சதா? யாருமே கொந்தளிக்கல சார். தமிழ்நாடு அனலாய் தகிச்சிச்சு சார். அதுதான் சார் இந்த மண்ணினுடைய பண்பாடு.
ஏன் காஷ்மீர் பிரச்சனைக்கு காஷ்மீர் பிரச்சனைக்கு வரலாற்று அடிப்படையில அண்ணா காலத்திலிருந்து இன்னைக்கு வரையும் காஷ்மீர் தேசிய இனத்துக்காக குரல் கொடுப்பவர்களாக தமிழர்கள் இருக்காங்களே.
அதுதான் சார் இந்த மண் கற்றிருக்கிற அரசியல். ஆமா, ஆமா, ஆமா. ஆமா. காஷ்மீர் பிரச்சனை மட்டும் இல்ல சார். எப்போதெல்லாம் ஒடுக்குமுறைகள் கையில் எடுக்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் அவர்களுக்கு ஒடுக்குமுறைக்கு ஆளாகிறவர்களுக்கு ஆதரவாக நின்றிருக்கிறவர்கள் நம்ம. தமிழ்நாட்டிலிருந்து தான் முதல் குரல். நீங்க எனக்கு இன்னமும் நல்லா நினைவு இருக்கு. ஆசிஃபா என்கிற சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டான்னா மெட்ராஸ்ல தான் சார் ஃபர்ஸ்ட் ஆர்ப்பாட்டம். மெட்ராஸ்ல தான் சார் முதல்ல மக்கள் வீதிக்கு வந்தான். காஷ்மீர்ல இருக்கிறவன் வரல சார், டெல்லியில இருக்கிறவன் வரல சார், தமிழ்நாட்டுல இருக்கிறவன் தான் சார் வீதிக்கு வந்தான். நான் ஏன் இதை சொல்றேன்னா, நீங்க கேட்டீங்க இல்லையா, தேசிய அரசியலில் இருப்பவர்களுக்கு அப்படி ஒரு பார்வை இல்லையா? நிச்சயமாக அப்படி ஒரு பார்வை இல்லை. நம்மை போன்ற பரந்துபட்ட சிந்தனையே அவர்களுக்கு இல்லை என்பதுதான் என்னுடைய அழுத்தமான கருத்து.
ரொம்ப ஒரு பரந்துபட்ட அரசியலை பேசியிருக்கீங்க. ஏன்னா அண்ணா அவர்கள் என்று சொன்ன வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுங்கிறதுங்கிறது அந்த முழக்கம் அப்படியே இருக்கிறது. திராவிட நாடு க கோரிக்கை கைவிட்டாலும் அந்த நியாயங்கள் அப்படியே இருக்குதுன்னு சொன்னது இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேசக்கூடிய அரசியலா இருக்கு. அது எல்லாமே கண்ணுக்கு முன்னாடி தெரிகின்ற ரத்த சாட்சியங்களா இருக்கு. ரொம்ப வெளிப்படையா தமிழர்களுக்கு எதிராக நடக்குது. வடக்க வடக்க வாழணும், தெற்கே அழியணுமா, தமிழை அழியணுமாங்கிறத இன்னைக்கும் நம்ம வேற வடிவில கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சூழலைத்தான் இந்த டெல்லி தந்து கொண்டிருக்கிறது அன்றைய காலத்திலிருந்து இன்றைய வரை அப்படிங்கிறத ஒரு பெரியாரிய சிந்தனையாளராக, ஒரு மாநில சுயாட்சி கோட்பாட்டாளராக, அரசியல் பகுப்பாய்வாளராக ரொம்ப விரிவா இந்த இந்திய துணைக்கண்ட அரசியலோட இணைச்சு தமிழ்நாட்டு அரசியலையும் மக்களுக்கு எளிதாக புரியும்படி எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.
நன்றி.